யூதகுல சிங்கமே வெற்றி உமக்கே, பலியான செம்மறியே ஜெயம் உமக்கே. யூதகுல சிங்கமே வெற்றி உமக்கே, பலியான செம்மறியே ஜெயம் உமக்கே. வெற்றி உமக்கே, ஜெயம் உமக்கே, வெற்றியும் ஜெயமும் உமக்கே. உலகெங்கும் இருக்கக்கூடிய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இந்த அருமையான நிகழ்ச்சியை இப்பொழுது பார்த்து ரசித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவினரின் சார்பாக பணிவான வணக்கங்களையும் உயிர்ப்பு பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று உலகமே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை வெகு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. உயிர்ப்பு என்பது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கொடை. மரணத்தை வென்ற மாவீரன் இயேசு கிறிஸ்து, மானிட குலத்தை மீட்க வந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து. அதனால்தான் மனிதனுடைய வரலாற்றை கிமு கிபி என்று பிரிக்கின்றார்கள். ஆனால் திருத்தூதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எப்படி பிரிக்கலாம் என்றால், கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு முன், கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு பின் என்று நாம் பிரிக்கலாம். அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் உயிர்த்தெழ முடியுமா? அவன் எப்படி உயிர்த்தெழ முடியும்? எங்கே உயிர்த்தெழ முடியும் என்ற வினாக்கள் நம் உள்ளத்திலே எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதாவது ஒரு டாக்டர் சொன்னார், நர்ஸை கூப்பிட்டு, நர்ஸ் நாளைக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? உடனே நர்ஸ், ரெடி பண்ணிட்டேங்க சார், மாலை வாங்கி வச்சுட்டேன், ஊதுபத்திலாம் வாங்கி வச்சுட்டேன் சார் அப்படின்ச்சு. இவர் ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஒரு உயிர் கூட பொழைச்சது கிடையாது. அவ்வளவு நம்பிக்கை அந்த டாக்டர் மேலே அந்த அம்மாவுக்கு. ஏன் அப்படிப்பட்ட ஒரு இறப்பு நிகழ்ந்து விட்டது என்றால் உயிர்ப்பு என்பது கிடையாது, அதோட ஜோலி முடிஞ்சு போச்சு. ஆனால் இறப்புக்கு பிறகு உயிர்ப்பு என்பது இறைமகன் இயேசுவுக்கு தான் இருந்திருக்கிறது. கார்ல் ரானர் என்பவர் மிகப்பெரிய இறையியலாளர். அவருடைய நண்பர் அவரிடம் போய் கேட்டார், இறப்பிற்கு பிறகு இந்த உலகை கடந்து வாழ்வு இருக்கிறதா?
மனிதன் உயிர்க்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்ன பதில் சற்று நேரம் மௌனமாய் இருந்துவிட்டு, அது எனக்கும் தெரியாது, ஆனால் கடவுள் நம்ப தகுந்தவர், கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர், அவர் நம்மை ஏமாற்ற மாட்டார், அவர் உயிர்த்தெழுந்தது போல நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார் என்று அந்த இறையியலாளர் அவருக்கு பதிலளித்தார். உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் உயிர் வாழ்வான், ஒருபோதும் சாகான் என்று இறைமகன் இயேசு சொல்லியிருக்கிறார். அதாவது இறந்தவர்களை நாம் அடக்கம் செய்யப்படும் போது கூட ஒரு வார்த்தையை சொல்லுவோம், உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதூதர்களின் கூட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மறு உலகில் அப்படின்னா உயிர்த்த பிறகு இருக்கக்கூடிய அந்த நித்திய வாழ்வைத்தான் நாம் மறு உலகு என்று சொல்கிறோம். அப்ப உயிர்ப்பு இல்லாமல் மறு உலகுக்கு செல்ல முடியாது. அதனால்தான் நாம் அப்படி வேண்டுகிறோம். அதைத்தான் பவுலடிகளார் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவுடன் நீங்கள் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருளற்றதாக இருக்கும் என்று சொன்னார். அப்ப கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை மையமாக கொண்டு இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு இன்று ஒரு பிரமிக்கத்தக்க பெருவிழாவாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு AVALANGALAI AGATRAVA ஆன்மீகத்தை வளர்க்கவான்னு ஒரு அருமையான ஒரு தலைப்பு. அவலங்களை அகற்றவே என்ற தலைப்பிலே டாக்டர் கலைமுரசு கதிரவன் அவர்கள் உங்களிடையே நற்கருத்துக்களை பதிவிட இங்கே வந்திருக்கிறார். அவரை உற்சாகத்தோடு வரவேற்போம். அது மட்டுமல்ல, இயேசுவினுடைய உயிர்ப்பு ஆன்மீகத்தை வளர்க்க என்று பேசுவதற்காக தங்களுடைய சிந்தனைகளை பதிவிடுவதற்காக மாண்புறு மங்கை வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற கவிஞர் வான்மதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று இயேசுவினுடைய உயிர்ப்பு அவலங்களை அகற்றவே என்று பேச டாக்டர் கலைமுரசு கதிரவன் அவர்களை அன்போடு உங்கள் சார்பாக அழைக்கின்றேன்.
இல்லம்தோறும் இறையாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மாதா தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் இங்கே அருமையாக அமர்ந்து இந்த நிகழ்வை கண்டு ரசித்து கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இந்த அருமையான நிகழ்விலே கருத்தாளராக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரிய மண்ணின் மைந்தர் இசைமுரசு டாக்டர் இனியவன் அவர்களுக்கும், பங்கேற்பாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்நாள் சாதனையாளர் மாண்புரு மங்கை கவிஞர் வான்மதி அவர்களுக்கும் எனது சிரம்தாழ்ந்த வணக்கங்களையும் கிறிஸ்து உயிர்ப்பினுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசுவினுடைய உயிர்ப்பு சமூக அவலங்களை அகற்றியது என்று சொல்வதை விட இயேசுவினுடைய உயிர்ப்பு சமூக அவலங்களுக்கு சாவு மணி அடித்தது என்று தான் இதை சொல்லணும். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த சமூக அவலங்கள்னு சொல்றப்ப என்ன மாதிரியான அவலங்கள் இருந்தது? சமூக ஏற்றத்தாழ்வுகள், சமூகத்தில் அடுக்கு நிலை இருந்தது. சமாரியர்கள் என்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக கருதப்பட்ட காலம் அது. இயேசுநாதர் என்ன செய்கிறாரு? ஒரு உவமையை சொல்லி அந்த சமாரியனுக்கு நல்ல சமாரியன் என்று ஒரு பெயரை கொடுத்து அவரை தூக்கி நிறுத்துறார். ஒரு சமத்துவத்தை உண்டாக்குறார். ஒரு சமாரிய பெண் ஒருவர் அங்கே ஒரு நீர்நிலைக்கு அருகில் நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே போய் அந்த பெண்ணோட சரிசமமாக பேசுகிறார். அந்த பெண்ணுக்கிட்ட தண்ணீர் கேட்குறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் யூதர் இனத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் சமாரியன் இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படின்னு அந்த காலகட்டங்களில் அதையெல்லாம் சமப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளிலே தொடர்ந்து இயேசு ஈடுபட்டு கொண்டே வருகின்றார்.
தண்ணீர் கொடுக்கக்கூடாது ஆஹா,
உயிர்த்த பிறகு அதை எப்படி சொல்லுகிறார் என்றால், இனி யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, இனி அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்கிற வேறுபாடு கிடையாது, அனைவரும் சமம் என்கிற ஒரு கருத்தை தொடர்ந்து அவர் வலியுறுத்திக்கிட்டே வர்றார்.
அருமை சார். சமூக தீமைகளை தகர்த்தெறிஞ்சிருக்கிறார்.
பெண்களுடைய நிலை எப்படி இருந்துச்சு அந்த காலத்தில்? பெண்கள் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். பெண்ணடிமைத்தனம் உச்சமாக இருந்த காலகட்டத்திலே இயேசு என்ன செய்கிறார்? பெண்களை உயர்த்தி பிடிக்கிறார். அவருடைய முதல் புதுமை கானாவூர் திருமணம். அந்த புதுமைக்கு அடித்தளமாக இருந்தது யார் என்றால் நம்முடைய தாய் மரியாள். ஒரு ஏழை கைம்பெண்ணுடைய காணிக்கையை உயர்வா சொல்றார். ஒரு பரிசேயனுடைய காணிக்கையை விட ஒரு ஏழை கைம்பெண்ணுடைய காணிக்கை உயர்ந்ததுன்னு உயர்த்தி காட்டுறார். சிலுவையை சுமந்து கொண்டு போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வெரோனிக்கால் அங்கே வந்து முகத்தை துடைக்கும் பொழுது தன்னுடைய முகத்தை அந்த துணியிலே பதிய வைத்து பரிசளிக்கிறார். அவரை உயர்த்தி காட்டுகிறார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் விசுவாசத்தின் உச்சமாக பெண்களை இயேசு உருவகப்படுத்தி கொண்டே வந்திருக்கிறார். இதை மறந்துவிடக்கூடாது.
தாழ்நிலையில் இருந்த பெண்களை எல்லாம் சமத்துவ நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
உயர்த்தி கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. உயிர்த்த பிறகும் அவரை அதை எப்படி செய்தார் என்றால், உயிர்த்த பிறகு அவர் முதன் முதலிலே காட்சி கொடுத்தது பெண்களுக்கு தான். அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் பெண்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படி இயேசுவினுடைய எல்லா புதுமைகளும் அவருடைய எல்லா செயல்களும் சமூக அவலங்களுக்கு சாவுமணி அடித்தது என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக இயேசு எப்படி ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தெறிந்தார், பெண்களை அந்த சமூகம் எப்படி வைத்திருந்தது, அவர்களை அப்படியே மீட்டெடுத்து அவர்களுக்கும் சமத்துவத்தை வழங்கியிருக்கிறார் அப்படின்னு அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அதாவது இயேசுவினுடைய உயிர்ப்பு அவலங்களை அகற்றியது என்பதற்கு நிறைய சான்றுகள் சொல்லலாம். ஆனால் இப்பொழுது நடமாடும் சான்று என்றால் அது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள்தான். அதாவது ஒரு காலத்தில் பெண்கள் அடிமையாக இருந்தார்கள். இப்பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திரு அவையிலும் திரு அவை பணியிலும் வாழ்விலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதம் கழுவும் சடங்கு, பெரிய வியாழன் அன்று நடக்கக்கூடிய சடங்கில் கூட பெண்களுடைய பாதங்களை கழுவி அவர் முத்தமிட்டிருக்கிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய தாழ்ச்சி. அந்த தாழ்ச்சி எப்படி வந்தது? இயேசுவினுடைய உயிர்ப்பு அவர்களுக்கு அந்த தாழ்ச்சியை கொடுத்தது. அந்த தாழ்ச்சியினால்தான் அந்த ஏற்றத்தாழ்வில் இருந்த மனநிலையை மாற்றி அவர்களுக்கும் சமத்துவ சிந்தனையை விதைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த இயேசுவினுடைய அந்த சமத்துவ சிந்தனையை இன்று பெண்கள் பின்பற்றி வர்றாங்களான்னா ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஒரு அம்மா சொன்னாங்க, என் மாமியாரோட சண்டை போட்டு 6 வருஷம் ஆச்சு, இப்போல்லாம் சண்டையே போடுறதில்ல அப்படின்னாங்க. அப்படியா, பரவாயில்லையே, ரொம்ப மனம் மாறி இருக்கீங்க, இப்போ உங்கள் மாமியார் எங்கே அப்படின்னு கேட்டாங்க அம்மா. அவங்க செத்து இது 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அப்படின்னாங்க. அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அந்த சமத்துவ சிந்தனை தொடர வேண்டும், அது இயேசுவின் உயிர்ப்பின் மூலமாக வளர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் டாக்டர் கலைமுரசு கதிரவன் அவர்கள். இப்பொழுது இயேசுவினுடைய உயிர்ப்பு ஆன்மீகம் வளர்க்கவே என்ற தலைப்பிலே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய கவிஞர் வான்மதி அவர்களை அழைக்கின்றேன்.
உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை இயேசுவின் உயிர்ப்பு நம்மிடையே ஆன்மீகத்தை வளர்க்கிறது அப்படிங்கிற கருத்தை உங்களிடையே நான் பதிவு செய்ய வந்திருக்கேன். ஆன்மீகம்னா என்னங்க? ஆன்மீகம்னா தன்னலம் இல்லாமல் எல்லாரையும் அன்பு செய்யணும், அதுதான் ஆன்மீகம். அன்புன்னா என்ன? எந்த நிபந்தனை இல்லாமல் எல்லாரையும் ஏற்றுக்கிறது தான் ஆன்மீகம்.
அதுதான் உயர்ந்த அன்பு.
இறை மகன் இயேசு சிலுவையில் இரு கரம் விரித்து அவர் உயிர் விடும் தருவாயில கூட, தந்தையே இவர்கள் என்ன செய்யணும்னு தெரியாமல் செஞ்சிட்டு இருக்காங்க, இவங்களையெல்லாம் மன்னிச்சிருங்கன்னார். இந்த உயிர்ப்பு நமக்கு தரக்கூடிய செய்தி மன்னிக்கணும். நமக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை, நம்முடைய குற்றங்களை இறைவன் மன்னிப்பது போல நம்மளும் பிறருடைய குற்றங்களை மன்னிக்கணும். இறை இயேசு நமக்காக கல்வாரியிலே பலியானதை நினச்சி நம்ம பாவம் செய்யாமல் மனமாற்றம் அடையணும். உயிர்ப்புங்கிற தர ஆன்மீக செய்தி நம்ம பிறரை மன்னிக்கணும், நாம் பாவம் செய்யாமல் மனம் திருந்தி மனமாற்றம் அடையணும்.
உலகத்திலே பெரிய விஷயம் பிறரை மன்னிக்கிறதாமா, கடினமான ஒரு விஷயம்.
மனமாற்றம் அப்படின்னா என்ன, மன்னிப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை முகமது அலிங்கிறவன் துப்பாக்கியால் வச்சு சுட்டுட்டான். சுட்டோடி அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுட்டாங்க. நம்மளுடைய திருத்தந்தையை மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க. மருத்துவமனையிலேருந்து அவர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு உடனே சிறைச்சாலைக்கு போகிறார். சிறைச்சாலைக்கு போய் அந்த முகமது அலியை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி அவரை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறார். ரெண்டு பேரும் ஆற தழுவி முத்தமிட்டு கொண்டாங்க. அவன் கண்ணீர் வடிக்கிறான். தான் செய்த தவறை உணர்ந்து மனமாற்றம் அடைஞ்சு ஒரு நல்ல மனிதன் வந்துட்டான். இதுதான் இயேசுவின் உயிர்ப்பு தந்த ஆன்மீகம்.
இதுதான் மிகச்சிறந்த ஒரு சாட்சிய வாழ்வு.
விபூதி புதன்லேருந்து உயிர்ப்பு பெருவிழா வரைக்கும் 40 நாள் ஒரு சந்தி இருக்கிறோம், சுத்த போசனம் அனுபவிக்கிறோம். பெண்கள்லாம் பூ வைக்காமல் பொட்டு வைக்காமல், குறிப்பாக வீட்டில் நான்வெஜ் சமைக்காமல், இதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன செய்வோம்? easter அன்னைக்கு ஒரே பாட்டா போட்டு விட்டுறோம்.
பூரா எல்லா வெரைட்டி இருக்கும், எல்லா வெரைட்டி இருக்கும்.
இதுதான் உண்மையான ஈஸ்டரா நமக்கு? இல்லை. நம்மளோட மனமாற்றம், நம்மளுடைய ஆடம்பர தேவைகளை எல்லாம் குறைச்சிட்டு யாருக்கு அத்தியாவசியமாக இருக்குதோ அதை அவங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான உயிர்ப்பு பெருவிழா.
அப்போ easter அன்னைக்கு வெறும் சுடுகஞ்சியும் மாங்காய் ஊறுகாவும் மட்டும் சாப்பிட்றது.
அதே எல்லாரோட சேர்ந்து சாப்பிட்டா அதுவே பிரியாணிக்கு சமம்.
ஓ, பகிர்ந்து சேர்ந்து. உண்மைதான்.
பகிர்ந்து சாப்பிடணும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவேண்டல் ஆண்டவர்கிட்ட கேட்குறோம். உயிர்ப்பு பெருவிழா தரக்கூடிய ஆன்மீக செய்தி அதுதான். இயேசு தரக்கூடிய நம்முடைய ஆன்மீக வழிகாட்டுதல், நம்ம பாவம் செய்யாமல் பாவத்தை விட்டு அழிக்கணும். அப்படியே நமக்கு எதிராக யாராவது பாவம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க பாவங்களை மன்னிச்சிடணும், நம்ம மனமாற்றம் அடையணும். இந்த செய்தியை உயிர்ப்பு பெருவிழா எனக்கு தரக்கூடிய ஆன்மீக வாழ்விற்கு சிறந்த உதாரணமாக கூறி என்னுடைய செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி.
அருமையான விஷயத்தை சொன்னாங்க. மன்னிப்பு உலகத்திலேயே ரொம்ப கடுமையான செயல், அடுத்தவங்களை மன்னிக்கிறதா. அந்த மன்னிப்பு தான் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் மூலம் கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு செய்தி என்று பதிவு செய்திருக்கிறார். அந்த கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு மன்னிப்பின் மூலமாக ஆன்மீகத்தை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்திருக்கிறார். ஒருத்தர் பாவம் செஞ்சுவிட்டு ஃபாதர்கிட்ட போய், ஃபாதர், பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னிச்சிருங்கன்னு பாவம்லாம் சொல்லிட்டார். சொன்ன உடனே ஃபாதர் வந்து பாவத்துக்காக வேண்டிட்டு 3 அரளிந்த மரியை சொல்லுன்னு சொல்லிட்டு, நீ என்ன செய்யணும், பாவத்துக்கு பரிகாரமாக மொட்டை மாடியில் போய் ஏறி நின்று ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு போய் வெயிலில் நின்றுட்டு இருக்கிறார். டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி 3 அரளிந்த மரியை சொல்லிட்டு மொட்டை மாடி போயிருக்கிறார். மொட்டை மாடிக்கு போனால் அவங்க அப்பா கிழக்கு திசையாக நின்றுட்டு ஒரு செம்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு மொட்டை மாடியில் நின்றுருக்கிறார். மேற்கு திசையில் பார்த்தா அவங்க தாத்தா குடத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு மொட்டை மாடியில் நின்றுருக்கிறார். அப்போ பாவங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. அவன் நினச்சான் நமக்கு மேலே பெரிய பாவிகளாக இருப்பாங்க போல. அப்போ பாவ மன்னிப்பு ஒரு உன்னதமான ஒரு செயல். அதுதான் ஒரு மனிதனை ஒரு மனிதனுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிற ஒரு விஷயம். அந்த மன்னிப்பு இருக்கின்ற பொழுது ஆன்மீகம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 68வது ஆயர் பேரவை இத்தாலியிலே நடைபெற்றது. அதில் நம்மளுடைய திருத்தந்தை அவர்கள் ஆயர்களுடைய அந்த கூட்டத்திலே அவையிலே பேசுகிறார். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? முகத்தில் மலர்ச்சியும் அகத்தில் நம்பிக்கையும் கொண்டு ஆர்வத்தோடு மக்களை நாடி சென்று அவர்களுக்கு பணியாற்ற இயேசு நம்மை அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அப்ப முகத்தில் மலர்ச்சியும் அகத்தில் நம்பிக்கையும் எப்படி வரும், எப்ப வரும்? இயேசுவினுடைய உயிர்ப்பு தான் அந்த நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆரம்ப காலத்திலே சீடர்கள் எல்லாம் கல்வி அறிவு ரொம்ப குறைந்தவர்களாக இருப்பார். யாருமே ரொம்ப படித்தவங்க கிடையாது, ஆழ்ந்த ஞானம் கிடையாது, கல்வி அறிவு கிடையாது. ஆனால் அந்த கலிலேய சீடர்களை இறைமகன் இயேசு தூய ஆவியால் நிரப்பி உலகெங்கும் போய் நற்செய்தியை அறிவிக்க அவர்களை தயார் செய்தார் என்றால் அங்குதான் உயிர்ப்பு ஆன்மீகத்தை வளர்த்திருக்கிறது. அடுத்து இயேசுவினுடைய உயிர்ப்பு அவலங்களை அகற்றியது என்று தன்னுடைய கருத்தை மீண்டும் பதிவு செய்ய டாக்டர் கலைமுரசு கதிரவன் அவர்கள்.
மனிதம் எப்போது மேன்மை அடைகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் என்ன தெரியுமா? மன்னிக்கும் போது. மன்னிக்கும் போதுதான் மனிதம் மேன்மை அடைகிறது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்தபோது அவர் அவளை மன்னித்தார். ரெண்டு பக்கமும் கள்வர்களை வைத்து தொங்க விட்டு சிலுவையில் அறைந்த பொழுது அந்த நல்ல கள்வனை மன்னித்து இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்ற மிகப்பெரிய பரிசை அவர் கொடுக்கிறார். அதைவிட என்ன அப்படின்னா, சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பிதாவே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று அந்த பாவம் செய்தவர்களை அவர் மன்னிக்கின்றார். ஆக உயிர்த்த பிறகு இயேசுநாதர் தன்னை கொலை செய்தவர்களை தேடி சென்று பழி வாங்கவில்லை, அவர்களை மன்னித்தார்.
ஏன் மன்னித்தார் அப்படின்னு சொன்னா, ஏனென்றால் அவர் அவர்களை அன்பு செய்தார். அப்ப மன்னிப்பு எங்க கொண்டு வந்து நிறுத்துது அப்படின்னா அன்புங்கிற இடத்துல கொண்டு வந்து நிறுத்துது.
ம்
நாம் எப்போது மன்னிப்போம்? பிறரை அன்பு செய்யும் போதுதான் நாம் மன்னிப்போம். அதைத்தான் இயேசு சொன்னாரு, உன்னை நேசிப்பது போல உன் அயலானையும் நேசி அப்படின்னார். இது சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்களேன், உன்னை நேசிப்பது போல உன் அயலான். ஆனால் செய்யறது ரொம்ப கஷ்டம். தன்னை நேசிப்பது போல அயலானை நேசிக்கிறது எப்படி? தன்னை நேசிக்கிற ஒரு மாமியார் மருமகளை நேசிக்க முடியுமா?
ம்
தன்னை நேசிக்கிற ஒரு மருமகள் மாமியாரை நேசிக்க முடியுமா? மாமியார் சொன்னாங்க, இவ என்னைக்கு இந்த வீட்டில் கால் எடுத்து வச்சாலோ அன்னைக்கு குதியாட்டம் போட்ட குடும்பம் தான் ஒலப்பான கொதிச்ச மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்குது, இன்னும் அடங்க மாட்டேங்குது அப்படின்னு.
ம் ம் ம்
இதை மருமக உள் ரூம்லேருந்து ஒட்டு கேட்டுட்டு அங்கேருந்து ரிப்ளை அனுப்புது.
சரி,
எப்படி? இந்த கிழவி என்னைக்கு போய் சேர்றாளோ அன்னைக்கு தான் இந்த வீடு வீடாக இருக்கும் அப்படின்னு.
ம் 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 ஆ ம்
அப்போ பிறர் அன்பு எங்கிருந்து வரும்? இயேசு அனைவரையும் அன்பு செய்தார், நம்மையும் அன்பு செய்ய சொன்னார். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அந்த அன்பு அக்கறையை தந்தது, அந்த அன்பு சமூக அவலங்களை அகற்றியது, அந்த அன்பு தான் சிலுவை மரணத்தை ஏற்க செய்தது. அதை மறந்துடக்கூடாது. நம்ம உயிர்த்த பிறகு என்ன செய்தார்? தன்னுடைய சீடர்களை அழைத்து அன்பு பகரச் சொன்னார். அவர்களும் அவரைப் போலவே அன்பு செய்தனர், சமூக அக்கறையுடன் தொண்டு செய்தனர், அவரைப் போலவே உயிர் தியாகமும் செய்தனர்.
ம்
புனித ராயப்பர் எப்படி இறந்து போனார் என்று உங்களுக்கு தெரியும். தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். சந்தேக தோமையார் என்று சொல்லக்கூடிய புனித தோமையார் அவர் எப்படி கொல்லப்பட்டார்? குத்தி கொலை செய்யப்பட்டார். ஆக இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் மடாலயங்களை கட்டிக்கொண்டு ஏகபோகமாக வாழவில்லை. அவர்கள் பள்ளிக்கூடங்களை கட்டி கல்வி பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனைகளை கட்டி மருத்துவ சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள், அனாதை பிள்ளைகளுக்கு ஆசிரமங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், முதியோர் இல்லங்களை நடத்தி கொண்டு இப்படி தொண்டுகளை செய்து சமூக பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு இன்றும் சமூக அவலங்களை அகற்றி கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
ம் ம் அதாவது இயேசுவின் உயிர்ப்பு அவலங்களை அகற்றி இருக்கிறது என்பதற்கு நிறைய சான்றுகளை வைத்தார். இயேசு சிறு குழந்தையாக இருந்தபோது எருசலேம் தேவாலயத்திலே கையில் வந்து தாங்கி வச்சுக்கிட்டு சிமியோன் என்ன சொன்னார்? இக்குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளம் என்று சொன்னார். இக்குழந்தை சமூக அவலங்களை அகற்ற வந்த குழந்தை என்பதற்கு பொருள்தான் சிமியோன் சொன்னது என்பதை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அடுத்து இயேசுவினுடைய உயிர்ப்பு ஆன்மீகத்தை வளர்க்கவே என்று தன்னுடைய கருத்தை மீண்டும் பதிவு செய்ய கவிஞர் வான்மதி அவர்கள்.
இயேசு சாவை ஏற்றார், அதுவும் சிலுவை சாவையே. அது எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சாவு. அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்த தைரியம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீகத்தை தான் உயிர்த்த இயேசு தன்னோட சீடர்களிடத்துலையும் தன்னுடைய தாய் அன்னை மரியாளிடத்தையும் வளர்த்தார். இயேசு இறந்த பிற்பாடு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்க குழம்பி போய் பயத்தில் அஞ்சி நடுநடுங்கி ஒரு அறையில் இருந்தாங்க. உயிர்த்த இயேசு அவங்கள்ட்ட போய் அஞ்சாதீங்க, பயப்படாதாங்க, நான் உங்ககிட்ட இருக்கிறேன், நீங்கள் உலகெங்கிலும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் அப்படின்னு துணிச்சலை கொடுத்தார். ராயப்பர் எத்தனை முறை மறுதல் சார், அவர்கிட்ட தைரியம் இல்லை.
அது இல்லை, 3 தடவை தான் சான்ஸ் கிடச்சி, இன்னும் 2-3 சான்ஸ் கிடச்சுன்னா 5-6 தடவை மறுதளிச்சிருப்பார்.
அதையும் அவர் கோழையா இருந்தார், அவர்கிட்ட தைரியம் இல்லை. அதே ராயப்பர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்னால 3000 சீடர்களை கொண்டு வந்தார். இதுதாங்க உயிர்த்த இயேசு நமக்கு தர்ற ஆன்மீக செய்தி, நமக்கு தைரியத்தை கொடுத்தாரு. கருத்தாளர் சொன்னது மாதிரி சந்தேகப்பட்ட தோமையார் அவர் என்ன வேலை செஞ்சாரு? உயிர்த்த இயேசு வந்தோனி நான் உங்களை விழாவை நான் தொட்டு பார்த்தா தான் நம்புவேன். அப்படி சந்தேக தோமையார்கள் நிறைய பேர் நம்ம இருக்கோம். தோமையம்மாவும் இருக்கோம், தோமையாரும் இருக்கோம். இதெல்லாம் விட்டுட்டு இறை இயேசு உயிர்ப்பில் நம்ம தரக்கூடிய அந்த விசுவாச வாழ்வை, அந்த தைரியம், நம்பிக்கை. இன்னைக்கு மெழுகுதிரி எடுத்துட்டு நம்ம கோயிலுக்கு போய் முழங்கால் போடுறோம். ஏன் முழங்கால் போடுறோம்? நோயெல்லாம் குணமாகணும், நான் நினச்ச காரியம் எனக்கு அனுகூலமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இருக்கிறோம். பிரான்ஸ் நாட்டில் வீர மங்கையாங்கினாங்க புனித ஜோன் ஆஃப் ஆர்க். இயேசு கிறிஸ்துவை திடமாக நம்பினார்கள். உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அந்த செய்தியை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன்.
இயேசுவினுடைய உயிர்ப்பு நம்பிக்கை, ஒவ்வொருவருக்கும் தைரியம் என்பதிலே ஆன்மீகத்தை வளர்த்திருக்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதாவது இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு முன்னாலும் ஆன்மீகம் இருந்திருக்கிறது, அதை யாரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் ஆபிரகாமோடு கடவுள் உடன்படிக்கை செய்து தலைமுறை தலைமுறையாய் வழிநடத்தினார். ஆனால் தன்னுடைய உயிர்ப்பிற்கு பிறகு ஆன்மீகம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக தன் நினைவாக உயிர் சின்னமாகிய நற்கருணையை இறைமகன் இயேசு ஏற்படுத்தினார். அந்த நற்கருணை வெளிப்படுத்துவது என்னன்னா பிறரன்பு, மன்னிப்பு, பகிர்வு. இதுதான் இயேசுவினுடைய உயிர்ப்பு தொடர்ந்து நமக்கு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இரண்டு கவிஞர் பெருமக்களும் மிக அற்புதமாக தங்களுடைய கருத்துக்களை உங்கள் முன் பதிவு செய்திருக்கிறார்கள்.
அதாவது இயேசுவினுடைய உயிர்ப்பு அவலங்களையும் அகற்றியது, ஆன்மீகத்தையும் வளர்த்தது. ஆன்மீகம் என்பது கோவிலில் இருக்கக்கூடிய பக்தியாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. ஒரு பக்தி முயற்சி என்பது ஆன்மீகத்துக்குள்ளேயே இருந்துவிடும். ஆனால் அவலங்களை அகற்ற வேண்டுமென்றால் அந்த பக்தி முயற்சியிலிருந்து அவன் சீடனாக மாற வேண்டும். யார் சீடனாக மாறுகின்றானோ அவன்தான் அந்த அவலங்களை அகற்ற முடியும். வெறும் ஆலயத்தில் மட்டும் இருந்து கொண்டு வெறுமனே ஜெபம் செய்வது, தவம் செய்வது, காணிக்கை இடுவது, அது மட்டும் இறைமகன் இயேசுவினுடைய உயிர்ப்பின் அடையாளமாக இருக்காது. ஆலயத்தை விட்டு அவையும் செய்ய வேண்டும், அவை தேவைதான். அதை விட்டு சீடனாக வெளியே வந்து சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அது நிறைவு பெறும். அதாவது இறைமகன் இயேசு உயிர்த்து வந்த பிறகு ஒரு வார்த்தையை சீடர்கள் நடுவில் சொன்னார். என்ன சொன்னார்? உங்களுக்கு அமைதி உண்டாகு. இயேசு சொன்ன முதல் வார்த்தை அமைதி உண்டாகு. நம்ம குடும்பத்தில், நம்ம சமுதாயத்தில் யார் யார் எல்லாம் அமைதியை உண்டாக்குகிறார்களோ, அமைதிக்காக பாடுபடுகிறார்களோ அவர்கள்தான் சாட்சிய வாழ்வு வாழ்கிறார்கள், அவலங்களை அகற்றுகிறார்கள் என்பது அர்த்தமாகும். அதாவது இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது? வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னா போட்டி பொறாமை நிறைந்த உலகமாக இருக்கிறது. பகைமை உணர்வு, பழிவாங்கக்கூடிய எண்ணம், ஜாதிய பாகுபாடு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் என்று இந்த உலகம் பல அழுக்குகளால் சூழப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் எனக்கு இன்றைய தேவையை இன்றையே நான் தீர்த்து விட வேண்டும், செய்து முடித்து விட வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். அந்த ஆசையினுடைய விளைவுதான் சுயநலமாக மாறுகிறது. தவறான பாதையில் சென்று பலர் இறந்தே கிடக்கிறார்கள். ஒரு சிலர் இயேசுவினுடைய உயிர்ப்பை முன்னிட்டு உயிர்த்தெழுகிறார்கள். பலர் சாகும் வரை இறந்தே கிடக்கிறார்கள். அப்ப யாரெல்லாம் மீண்டும் உயிர்த்தெழ முடியும் என்று யோசித்து பார்த்தால், இயேசுவினுடைய உயிர்ப்பை யார் எல்லாம் தன்னுடைய சொந்த அனுபவமாக மாற்றுகிறார்களோ அவர்கள்தான் உயிர்க்க முடியும். அவர்கள்தான் புதிய உடல், புதிய உள்ளம், புதிய ஆன்மா பெற்றவர்களாய், புத்துயிர் பெற்றவர்களாய் பணி வாழ்வில், சாட்சிய வாழ்வில் சீடனாக மாறி பணி செய்ய முடியும். இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே, ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பில் நிலைத்து சேவை செய்யுங்கள், அன்பே அன்பே இறைவன் என்று சொல்லி ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மீண்டும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.